கழகத்தினுடைய ஆற்றல் படைத்த சிப்பாய்களே, நாளை திருநாடு நம்மதடா நாம் இனிமேல் தோளை சதைச்சுமையாய் தூக்கி திரியோமே என்று பாடிய பாரதிதாசனுடைய பிறந்த நாளில் தமிழகத்தினுடைய அரசியலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த திருச்சியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய உத்தரவாதத்தை கொடுத்துவிட்டு இங்கே அமர்ந்திருக்கும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், பெரிய குளம் தந்த பெரிய மனத்தார், பாண்டி நாடு பெற்றெடுத்த செப்பு கலக்காத சொக்க தங்கம், இந்நாட்டு அரசுகளை தென்னாட்டு பக்கம் திருப்பி காட்டிய தேவதையாம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம், புரட்சி தலைவர் பூக்களுக்கும் புன்னகையை கற்றுத்தந்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் வகுத்த சட்ட விதிகளை காப்பாற்றி கழக தொண்டர்களுக்கு உரிமையை மட்டுமல்ல இந்த இயக்கத்தின் எதிர்காலத்தையும் மீட்டு கொடுப்பேன் என்பதை சபதமாக ஏற்று இந்த மேடையிலே அமர்ந்திருக்கும் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், 2024 40 நாடாளுமன்ற தொகுதியினுடைய தலைவிதியை எழுத காத்திருக்கும் OPS என்கின்ற ஒப்பில்லா தலைவருக்கு எனது சிறந்தாந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் அரிதாள் அறிக்கையில் மருதாள் வளர்கிற தஞ்சை தரணி கண்டெடுத்த நிதிக்கு மயங்கா நீதிமான் அருமை அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களே, கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர்கள் OPS என்கின்ற அந்த மூன்றெழுத்து தலைவருக்கு காலச்சக்கரம் எப்படி நகர்ந்தாலும் உங்களுக்கு காலம் கொடுத்த தளபதியாக நின்று என்றைக்கும் உழைப்பேன் என்கின்ற உத்தரவாதத்தை தந்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் மனோஜ் பாண்டியன் அவர்களே,
ஒரே நிமிஷம். இலங்கையில் இருக்கிறவங்கள வந்து மாநில நிர்வாகிகளோ அனிஷா யாரா இருந்தால் மேலே வந்துருங்க. அமைதி காத்தா தான் பேசுறது கேட்க முடியும். எக்கோ இருக்கிறதுனா நீங்களாம் அமைதி காக்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம்.
ஓகே,
வர சொல்கிறீங்களா?
மாநில நிர்வாகிகள் யாரேனும் அரங்கத்தில் முன்னே அமர்ந்திருந்தால் நீங்கள் மேடைக்கு வருமாறு அன்பு தலைவர் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் அழைக்கிறார். அதுபோல எல்லோரும் எதிரொலிக்கிறது, எக்கோ அடிக்கிறது என்று சொல்கிறார்கள், எதிரொலிக்கிறது என்று சொல்கிறார்கள். அதை ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் OPS என்கின்ற பெயர்தான் எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த எதிரொலிப்பைத்தான் இந்த அரங்கமும் வழிமொழிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. என் அன்பிற்குரிய சகோதரர்களே, OPS அரசியல் முடிந்து போனது என்று எழுதிய ஒரு பத்திரிகை இன்றைக்கு OPS முகப்பு செய்தியாக்கி இருக்கிறது என்று சொன்னால், இதுதான் காலம் என்றைக்கும் கண்ணியமிக்க தலைவன் பின்னால் தான் சுழலும் என்பதற்கு இதுவே சாட்சி. என் அன்பிற்குரிய பெரியோர்களே, அரசியல் களம் நம்மை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாளைய அரசியலை தீர்மானிக்கப் போவது அண்ணன் OPS தான் என்பதற்கு சாட்சி ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அண்ணன் நியமித்திருக்கும் நிர்வாகிகள் மட்டுமே 1 லட்சம் பேருக்கு மேலாக, தலா 100 பேர், 1 லட்சம் நிர்வாகிகளும் தலைக்கு 100 ஓட்டுகளை தன்வசப்படுத்துகிற போது அது 1 கோடி ஓட்டுகளை தாண்டும் என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் மதிப்பீட்டாளர்களுக்கு புரியும். அதனால் தான் 40 தொகுதிகளில் குறைந்தபட்சம் 30 தொகுதிகளை அண்ணன் OPS அவர்களுடைய அரசியல் அனுபவம் வென்றெடுத்து செங்கோட்டையின் அரசியலை யார் டெல்லிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தலைவனாக அண்ணன் OPS அவர்களை காலம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. நான் வருகிற போது பார்த்தேன், நம்மை கொடிபிடிக்க கூடாது என்று சொன்னவர், நம்மை லெட்டர் பேட் பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றத்திலே போய் உத்தரவு வாங்கியவர், நீதிமன்றத்தின் மூலமாக அரசியல் அபகரிப்பை நடத்தி கொண்டிருக்கும் எடப்பாடி இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே அவருக்கு என்ன மரியாதை இருக்கிறது என்று சொன்னால், அண்ணன் OPS செல்கிற இடமெல்லாம் சிறப்பு என்று சொன்னால், எடப்பாடி செல்கிற இடமெல்லாம் செருப்பு என்பதுதான் அரசியலாக இருக்கிறது. ஒரு அபகரிப்பு அரசியலை நடத்தி முடித்து விட்டேன் என்று ஆதங்கத்தில் தலைவிரித்து ஆடிய எடப்பாடி இப்பொழுது முட்டி செத்து விட்டது என்று நாற்காலியிலே உட்கார்ந்து விட்டார். அவருக்கு முட்டி செத்து விட்டதாம். நீதிமன்றத்திலே ஆஜராவதிலிருந்து தப்பிப்பதற்காக நாற்காலியை போட்டுக்கொண்டு அதிலே அமர்ந்து கொண்டு பூச்சண்டை வாங்கி கொண்டிருக்கிறார். நான் இதை சொல்வதற்கு காரணம், எடப்பாடியின் அரசியல் உட்கார்ந்து விட்டது, அண்ணன் OPS அரசியல் புறப்பட்டு விட்டது என்பதற்கு சாட்சிதான் கோவையிலே தொடங்கிய அரசியல் நாளை 26 கோட்டையிலே நிலைநிறும் என்பது சத்தியமான உண்மை. என் அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் இழந்தவண்ணை மீட்டெடுத்த மாவீரன் வேலுநாச்சியினுடைய பிறந்த நாள், இழந்தவண்ணை மீட்டெடுத்த வேலுநாச்சியினுடைய பிறந்த நாள் என்று உன்னிடம் வரி கொடுத்து வாழ்வதை விட தூக்கு கயிற்றிலே முத்தமிட்டு சாவதே மேலென்று முடிவு செய்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாள் என்று. அந்த மாபெரும் தலைவர்கள் பிறந்த நாளில் தலைநகர் சென்னை பட்டணத்திலே நிர்வாகிகளை எல்லாம் கூப்பிட்டு மாவட்ட கழக செயலாளர்களை எல்லாம் அமர வைத்து எதிர்கால அரசியல் குறித்து ஆலோசனை செய்வதற்காகத்தான் இந்த கூட்டம் இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் பேசுவதை தெளிவாக கேட்பதற்கு வாய்ப்பில்லாத வகையில் ஒளிபெருக்கி உங்களுக்கு இடையூறாக இருப்பது என்பதை நான் அறிகிறேன். எதிரொலிக்கிறது, பேசுவது எதிரொலிக்கிறது. காரணம், அண்ணன் OPS அரசியல் தான் தமிழகம் முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அரங்கம் சூட்சுமமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய நண்பர்களே, ஒருவன் என்ன செய்தான்? காரை ஓட்டி கொண்டு வந்து கார் பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு வேக வேகமாக இறங்கி 2 டயரை கலட்டினான். நான் போய் கேட்டேன், ஏன் தம்பி காரை கொண்டு வந்து பார்க்கிங் செய்துவிட்டு 2 சக்கரத்தை கலட்டுகிறாயே, என்ன விஷயம் என்று கேட்டேன். அவன் சொன்னான், அண்ணே, இங்கே 2 சக்கர வாகனங்கள் மட்டும்தான் பார்க்கிங் செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்கள், அதனால் நான் 2 சக்கரங்களை கலட்டி விட்டேன் என்று சொன்னான். அந்த சொன்னவனின் நிலைதான் எடப்பாடியினுடைய அரசியலும். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டால் சிறுபான்மை மக்கள் எல்லாம் தன்னை ஆதரிப்பார்கள் என்று எடப்பாடி நம்புகிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எடப்பாடி சுன்னத்து செய்து கொண்டு சிலுவையிலேயே தொங்கினாலும் சிறுபான்மை மக்கள் எடப்பாடியை நம்ப மாட்டார்கள். காரணம், எடப்பாடியின் ஜாதகம் அப்படிப்பட்ட ஜாதகம். எடப்பாடியை எவனாவது நம்புவானா? பக்கத்திலே அமர்ந்திருக்கிற வேலுமணி நம்புவானா? அருகிலே அமர்ந்திருக்கக்கூடிய தங்கமணி நம்புவாரா? ஆக தன்னோடு இருப்பவர்கள் கூட தன்னை நம்பாத, தலைமைக்கு தவ்வாத, தலைமைக்கு பொருத்தமில்லாத, ஒற்றை தலைமைக்கு உதவாத ஒரு சொத்தை தலைவன் தான் எடப்பாடி. ஆனால் அண்ணன் OPS அவர்களை பொறுத்தவரை அரசியல் என்பது நீண்ட தூர மாரத்தான். முதலிலே வேகமாக ஓடுபவன் எல்லைக்கு வந்து சேரமாட்டான். நிதானமாக ஓட ஆரம்பிப்பவன் தான் எல்லைக்கு வந்து பதக்கத்தை தட்டிச் செல்வான் என்பதுதான் காலச்சக்கரம் உணர்த்துகிற சத்தியம். எனவே என் அன்பிற்குரிய பெரியோர்களே, துரோகம் என்கிற சொல் அதை இஸ்லாமும் ஏற்காது, கிறிஸ்தவமும் ஏற்காது. கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படையே காட்டிக் கொடுத்த ஒரு யூதாசனுடைய தொடக்கம் தான் கிறிஸ்தவ மதத்தினுடைய பிறப்பு. இஸ்லாம் என்கிற வார்த்தை நான் சொன்னது போல சிவகங்கை சீமையிலே கலீல் என்பவன் காட்டிக் கொடுத்தான். தப்பிப்போன வேலுநாச்சிக்கு கரம் கொடுத்தவர்கள் யார் என்று கேட்டால், ஒன்று திப்பு சுல்தான், இன்னொன்று ஹைதர் அலி. துரோகம் செய்பவர்கள், துரோகத்தால் பாதிக்கப்படுபவர்களுக்கு துணையாக நிற்பதுதான் கிறிஸ்தவம், இஸ்லாம், இந்து மதம் என்று அனைத்தும். எனவேதான் மதங்கள் கடந்து மனித நேயத்தோடு மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் OPS கரங்களில் தான் நாளைய அரசியல். இதற்கு மலைக்கோட்டையிலே நேற்று ஒரு கைகுலுக்கல், ஒரு மலர்ச்செண்டு. நேற்றைக்கு அண்ணன் பிரதமரிடம் கொடுத்த மலர்ச்செண்டு என்பது எடப்பாடியின் அரசியலில் வைக்கப்படுகிற மலர் வளையம் என்பதை காலம் சொல்லும். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அண்ணன் நியமித்திருக்கும் நிர்வாகிகளை பொறுத்தவரை இந்த நிமிடத்திலிருந்து உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாடாளுமன்ற தேர்தல் என்பது நமக்காக கிடைத்திருக்கும் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு எதிர்கால அரசியலை நகர்த்துவோம். அண்ணன் OPS மூன்றெழுத்து மந்திரம்தான் எதிர்காலத்தில் 40 தொகுதிகளையும் தீர்மானிக்க காத்திருக்கிறது. நிர்வாகிகள் கூட்டமே அரங்கம் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு மூணே மூணு மாவட்டம் தான். முதல் சுற்று முடிவதற்குள்ளேயே அண்ணன் OPS அவர்களுடைய அரசியல் முதல் பக்கத்திற்கு வந்து விட்டது. நான் சொல்வது என்றுதான், முடிந்தது அரசியல் என்று சொன்னார்கள், கொடி பிடிக்க கூடாது என்று சொன்னார்கள், உரிமைகளை பறித்தார்கள். ஆனால் தொண்டர்களின் துணையோடு தமிழகத்தின் அரசியலை மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணன் மீட்டெடுத்து காட்டுவார் காட்டுவார் என்று சொல்லி இன்றைக்கு காலை சென்னை, சாயந்தரம் திருவள்ளூர், இப்படி மொத்த சுற்றுக்களையும் முடித்துவிட்டு கோவையிலே கூட்ட இருக்கிற அரசியல் மாநாடு குறைந்தபட்சம் 25 லட்சம் பேரை கோங்கு தமிழ் பேசக்கூடிய கோவையிலே திரட்டி காட்டுவோம். அண்ணன் சொன்னது போல உங்களுக்கு புனித ஜார்ஜ் கோட்டை காத்திருக்கிறது, எடப்பாடிக்கு புழல் சிறை காத்திருக்கிறது என்று சொல்லி இங்கே கலந்து கொண்டிருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் ஒன்றை தான் சொல்வேன். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிக்கும் ஆள் கூட தேக்கு விற்பான் என்று சொல்வார்கள். உழைப்பவரை உற்சாகப்படுத்துங்கள். மனிதனால் அழுத்தப்படுபவன் இறைவனால் உயர்த்தப்படுவான். தெய்வமும் நம் பக்கம் இருக்கும். எதிர்கால அரசியலும் அண்ணன் OPS அவர்களுக்கு திசை எட்டும் கிழக்காகும். அவரது திறமையே துடுப்பாகும். 1.5 கோடி தொண்டர்களும் உங்களுக்கு உயிர் கொடுத்து உழைப்பதற்கு நாங்கள் தருகிற உழைப்பாகும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.